தமிழகத்துல வந்து இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பல அரசியல் கட்சிகள் வந்து அந்த கூட்டணியை வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. மார்க்சிய கம்யூனிஸ்ட் வந்து முதல்ல வந்து அவங்களுடைய வேட்பாளர்களையும் அறிவிச்சிருக்கிறாங்க மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும். சோ அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
ஆ. சார், என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த முறை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு திமுக கொடுத்த ஒரு தொகுதியிலூட திமுக தொண்டர்களும் திமுகவும் வேலை செய்ய போவதில்லை. அதுதான் எனக்கு எனக்கு தெரிந்த புரிதல். அது வந்து இந்த இந்த கூட்டணிகளை கூட அது வேண்டாம் வெறுப்பாக இந்த கூட்டணிகளை உடைத்து விட்டால் நமக்கு தேவையில்லாத சிக்கல் வருமே, நமக்கு வந்து இண்டிவிஜுவலா நமக்கு பலம் இல்லையே, நம்மளோட ஆட்சியின் மீதான அதிருப்தி அதிகமா இருக்கேங்கிறதுக்காக கூட்டணியை பிடிச்சி வச்சிருக்காங்க. என்னுடைய புரிதல் வந்து இந்த Tamil Nadu டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோட இறுதி தேர்தலாக இது திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன், நம்புறேன். நீங்க வந்து அவர்கள் யாருமே ஒரு தொகுதியில் கூட வெல்ல போவதில்லை. அவர்களை வெல்ல விட திமுக தொண்டர்களும் விட போவதில்லை. நீங்க வந்து ஆழமான கிளா அந்த வார் வந்து இன்டர்னலா மாவட்ட அளவுல உருவாயிடுச்சு. நீங்கள் வந்து காங்கிரஸ் கொடுக்கிற அத்தனை தொகுதியிலும் தோற்கடிப்போம்னு திமுக தொண்டர்கள் வந்து சூளுரைக்கிறாங்க சோசியல் மீடியாலாம். இந்த இந்த முறை மாணிக்கம் தாகூர் கொடுத்து பாருங்க, நாங்க தோற்கடிக்கிறோம், இந்த முறை இவருக்கு கொடுங்க அவருக்கு கொடுங்க, நான் யாரு கொடுத்தாலும் தோற்கடிக்கிறவங்க அவங்க. ஏன்னா அவங்க அத்தனை பேரும் அந்த கடும் விரோத போக்கில் இருக்காங்க. இதே மார்க்சிஸ்ட் நீங்க வந்து அந்த மதுரை சு வெங்கடேசன் கைதாப்புல கே என் நேரு வந்து எவ்வளவு கடும் கடும் சொற்களை பயன்படுத்தி ஒரு தடவை அந்த ஏர்போர்ட்ல திட்டான்னு நீங்க ஞாபகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு திரும்ப ஞாபகம் வரலாம். அப்ப வந்து நீங்க வந்து இந்த முறை கூட்டணி கட்சிகள் வந்து உறுதியாக திமுகவால் தோற்கடிக்கப்படும். இந்த கூட்டணி கட்சிகளினுடைய இறுதி தேர்தலாக இது இருக்கும். இதுக்கு மேல அவங்க வந்து கரைந்து லெட்டர் பேடுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கம்யூனிஸ்டுகள் இந்தியா முழுக்க ஆயிட்டாங்க. Tamil Nadu Tamil Nadu ல ஏதோ இந்த கடைசியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஒன் டைம் ஒண்டர் மாதிரி ஒரு அற்புதம் நடந்துருச்சு. அதுல வந்து அவங்க ஏதோ தனக்கு மக்கள் செல்வாக்கு ஏறி விட்டதாக நினைக்கிறாங்க. அதனுடைய அதனுடைய வலிமையான சம்மட்டி அடி அந்த தேர்தலில் அவங்க பார்ப்பாங்க. திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் நிற்கிற ஒரு தொகுதியில் கூட அவர்கள் யாரும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை.